You all had asked for the Singapore Free Trade Agreement, which was in process, to be held because you all wanted to do some clarification.
நான் அரசாங்கத்திடம் கேட்கின்றேன். Singapore சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அதன் மூலம் எமது நாட்டுக்கு பல அனுகூலங்கள் கிடைக்கின்றன.
That's what you were just saying.
இந்த நிலையிலேயே அரசாங்கம் எட்கா உடன்படிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் நிலைப்பாட்டில் இருக்கின்றது.
I would like to ask, because the Singapore Free Trade Agreement has gone through a lot of study and it's something that's advantageous to the country.
இது தொடர்பில் ஏதேனும் இணக்கப்பாட்டுக்கு வந்திருப்பார்களாயின் உண்மையில் சிங்கப்பூர் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை இதனை விடவும் இலகுவானது.
But at the same time, the government has taken a position to work on the ETCA agreement.
அது தெளிவானது. ஏன் அதனை தாமதிக்கின்றீர்கள்? அதனை நடைமுறைப்படுத்துவது முக்கியமானது.
So while you all have agreed there, the Singapore Free Trade Agreement is much more simpler and straightforward.
Singapore சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை மற்றும் எட்கா உடன்படிக்கை தொடர்பிலான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிய விரும்புகின்றேன்.
Why is there a delay? It's very important that it gets passed.
Now, the position of the government is that government is in favor of free trade agreements.
இங்கு கவனித்துக் கொள்ளப்படுகின்ற விடயம் என்னவென்றால், சிங்கப்பூர் என்பது உற்பத்தி பொருளாதாரத்தை கொண்ட நாடு அல்ல.
The problem is, yes, this is our policy.
Singapore வர்த்தகத்துக்கே முக்கியத்துவம் வழங்கியுள்ளது. ஆகவே இது தொடர்பில் கவனம் செலுத்த எமக்கு சிறிது காலம் தேவைப்படுகின்றது.
I think you don't have to applaud because every country globally has grown through free trade agreements.
எட்கா உடன்படிக்கை தொடர்பில் கூறுவதாக இருந்தால் 2018ஆம் ஆண்டிலேயே முதல் தடவையாக இதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டது.
But our experience with the free trade agreements have not been so good.
இதிலுள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக நாம் தற்போது இந்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம்.
The reason being not the agreement is bad. Reason being whether we had a industrialization strategy, whether we have a product development strategy to make benefits out of it.
நான் ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். நான் 2 வருடங்கள் இந்தியாவில் பணியாற்றினேன். நான் $25,000 பணியை செய்கின்றேன் என்பதை உறுதிப்படுத்துமாறு நான் பணியாற்றிய நிறுவனத்திற்கு இந்திய அரசாங்கம் அறிவித்தது.
So since you asked about the Singapore agreement, the concern from the industry was basically due to Singapore is not a producing country.
இதற்கமைவாகவே என்னால் 2 வருடங்கள் பணியாற்ற முடிந்தது. அத்தகைய வரையறைகள் உள்ளன. நாம் இன்னமும் எக்டா உடன்படிக்கைக்கு செல்லவில்லை.
Singapore is not a producing country.
அது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளோம்.
Singapore is more of a, they trade, right?
நாம் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை எதிர்க்கவில்லை.
So the concern was, how do you identify the country of origin?
எனினும் நாம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். மீளாய்வின் பின்னரே நாம் கைச்சாத்திடுவோம்.
Now, how many products does Singapore have?
இதுவே அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
The free trade agreements, but we will negotiate, and the ones which have been signed will be reviewed is the government policy.